தற்போதைய ஹாட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vada Chennai படத்துல Vijay Sethupathi க்கு பதில் இயக்குனர் அமீர் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. Dhanush ஐ வச்சு வெற்றிமாறன் இயக்கிட்டு வர படம் தான் Vada Chennai. Dhanush உக்கு ஜோடியா அமலாபால் நடிக்கிறதா இருந்தாங்க. என்ன காரணமோ தெரியல, டேட்ஸ் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அதே மாதிரி Dhanush படத்துல Vijay Sethupathi யும் நடிக்கிறதா இருந்தது. Vada Chennai படத்தோட படப்பிடிப்பு இழுத்துட்டே போகுது அப்படின்ற காரணத்தால அமலாவை மாதிரியே இவரும் டேட்ஸ் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படத்துல இருந்து விலகிட்டாரு. அடுத்தடுத்து அமலாபால், Vijay Sethupathi அப்படின்னு எல்லாரும் Vada Chennai படத்துல இருந்து போயிட்டே இருக்கிறதால படம் ஒருவேளை டிராப் ஆயிடுமோ அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா திடீர்னு ஷூட்டிங்கை வச்சு எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்துட்டாரு வெற்றிமாறன். இந்த நிலையில Vijay Sethupathi கதாபாத்திரத்துல நடிக்குமாறு இயக்குனர் அமீர் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருதாம். Vada Chennai படத்துல நடிக்க வெற்றிமாறன் என்ன அணுகுனாரு, நான் இன்னும் முடிவு செய்யல, 2 நாட்கள்ல அவங்க கிட்ட என் முடிவை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு அமீர். இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.